அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் டிசம்பர் மாதத்தின் முதல் தேதி, கார்த்திகை மாதத்தின் பதினைந்தாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாட்டுக்கும் சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள்னே சொல்லலாம். அதுவும் கார்த்திகை மாத சோமவாரம் ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த நாளில் வந்து சங்காபிஷேகம் வந்து சிவபெருமான் கோவிலில் நடைபெறும். அங்கே நீங்கள் பூஜைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். மேலும் அங்கே இருக்கக்கூடிய சங்கு வந்து கேட்டால் வந்து கொடுப்பாங்க, விலை வந்து ஃபிக்ஸ் பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை ஏரியாவில் வைக்கிறதும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும், ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும், அது ரெண்டுமே வந்து ரொம்ப விசேஷம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அந்த முதல் நாளில் நம்ம என்ன செய்கிறோமோ அது அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளில் கோவிலுக்கு போகிறது, சில பண அவசிய பரிகாரங்கள் செய்கிறது, ஏதாவது புதுசாக ட்ரெஸ் வாங்குறது, நகை வாங்குறது, மளிகை சாமான்கள் வாங்குறது, இதெல்லாமே நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதுவும் இந்த ஒன்றாம் தேதி பார்த்திங்கன்னா ரெண்டு அற்புதமான சிறப்போடு சேர்ந்து வந்திருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை ஏகாதசியோடு இருக்குது. வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு நமக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம பெருமாளிடமும் மகாலட்சுமி தாயாரிடமும் வேணும்னு கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்க தட்டாமல் கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய நாளில் தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகை பாருங்கள் பதினஞ்சு. இதில் வர ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது ஆறு. ஆறுங்கிற எண் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரியது. நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னா சுக்கிரனுடைய அருளாசி வந்து நமக்கு வேணும். இப்படி பண வரவுக்குண்டான அத்தனை சிறப்புகளும் இந்த முதல் தேதியிலே அமைஞ்சிருக்கிறதுனால ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிச்சுட்டு கையில் வந்து ஒரு குறிப்பிட்ட சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். அற்புதமான பலன் தரக்கூடியது. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலைன்னா கூட இந்த முறை உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் வந்து கிடைக்கும். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவாக தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாளைய நாள் நமக்கு முதல் தேதியாக இருக்கிறதுனாலையும் வளர்ப்பிறை ஏகாதசி திதியாக இருக்கிறதுனாலையும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் வந்து ஏற்படாது. இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாங்க. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமானாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். மேலும் எந்த ஒரு நேரங்காலமுமே பார்க்கவும் தேவை கிடையாது. அதுவும் நான் சொன்னேன் இல்லையா அந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், அதையும் நீங்கள் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா இதை செய்யும்போது இன்னும் உங்களுக்கு கிளியரான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்களை கர்ம வினைகளை எல்லாம் போக்கிடும். அதன் பிறகு நல்ல ஒரு எம்டியான ஸ்பேஸாக இருக்கும். அந்த ஸ்பேஸில் இந்த பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கொண்டு வரும்போது சீக்கிரமாகவே நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும். சரிங்களா? காலையில் உணவு எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றில் இதை செய்யறது சிறப்பு.
ஒருவேளை நீங்கள் வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது
வெஜிடேரியன் எடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை செய்யலாம். அதாவது இரவுக்குள்ளே கூட நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். பீரியட்ஸ் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான மெத்தட் வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தங்க நான்வெஜ் வந்து சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டா ஐயோ இந்த நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிவிடுமே அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து தோணும் இல்லையா? அதனால் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து தனித்தனியாக சொல்லிடுறேன். இப்போ முதல்ல அசைவம் சாப்பிடாதவங்க வெறும் வயிற்றில் சொல்கிற மாதிரி ஒரு மந்திரம் வந்து சொல்கிறேன். அதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. சில்வரோ பிளாஸ்டிக்கோ எந்த டம்ளர் இருந்தாலும் சரி, அதில் சுத்தமான குடிக்கும் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் துளசி இலைகள், அதாவது துளசி செடி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். இல்லை பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது, இல்லை வேறு எங்கேயாவது வீடுகளில் இருக்குதுன்னா கூட நீங்கள் ஒரு ரெண்டு மூணு இலை கூட நீங்கள் பறிச்சுட்டு வந்து அலசி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணீருக்குள்ளார இந்த துளசி இலைகளை வந்து போட்டுருங்க. இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், எங்களுக்கு வந்து துளசி இலைகளே கிடைக்காதே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு. அவங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏலக்காய் இருக்குது இல்லையா, அந்த ஏலக்காயை ரெண்டாக பிச்சு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதைகள் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் முழுசாவோ அல்லது தட்டியோ வந்து இந்த தண்ணீரில் வந்து சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் ஏலக்காய் அல்லது துளசி இலைகள் எது கிடைக்குமோ அதை வந்து இந்த தண்ணீரில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணீர் எடுத்துகிட்டு வீட்டில் கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வச்சுட்டு அசைவமலம் சாப்பிடாதவங்க ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இதை வந்து சொல்லுங்கள். எத்தனை முறைனா ஒரு பதினோரு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிருங்க. துளசி ஏலக்காய் விதை அதெல்லாம் அப்படியே மென்று சாப்பிட்டு இந்த தண்ணீரை வந்து முழுங்கிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே மாதிரியே துளசி இலை அல்லது ஏலக்காய் விதையை தண்ணியில் சேர்த்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த அஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நான் அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நான் அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நான் அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு லெவன் டைம்ஸ் பதினோரு முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றில் இந்த முறையை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம ஒரு சிலதெல்லாம் வந்து வெறும் வயிற்றில் செய்யும்போது நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் உணவு எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருங்க. அதே போல் அந்த மந்திரமாகட்டும் இந்த மணி அஃபர்மேஷன் ஆகட்டும் சொல்லும்போது வேக வேகமாக சொல்லாமல் பொறுமையாக வந்து சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு உங்ககிட்ட நிஜமாவே நிறைய பணம் சேருது, ஏதாவது ஒரு வழியிலேருந்து பணம் வந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இமேஜினேஷன் கொண்டு வந்துட்டு அதன் பிறகு தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிங்க. கண்டிப்பாக இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலேருந்து இந்த பிரபஞ்சமானது பண வரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.